வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பங்கஜ முத்திரை. இந்த முத்திரை எப்படி செய்கிறது, இதனால் என்னென்ன பயன் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு மரத்தை எடுத்திங்கன்னா அடுத்தவங்கள்ட்ட அந்த மரத்தில் என்னென்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, மரத்தில் வந்து காய், கனி, இலை, அப்புறம் அதோட கிளைகள், தண்டு பகுதி, இதுதான் தெரியுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கெல்லாம் காரணமான வேர் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து மேலே இருக்க அந்த இதுதான் தெரியும் இல்லையா? அந்த வேர் மாதிரி தான் நம்ம மனம். நம்ம மனம் வந்து மற்றவங்களுக்கு தெரியாது, நம்ம வெளிப்புற தோற்றம் தான் அவங்களுக்கு தெரியும். இந்த மனம் வந்து கவலைப்பட்டாலோ வருத்தப்பட்டாலோ தான் நம்மளுக்கு நோய் வருதுங்கிறாங்க. நீங்கள் மனம் வந்து கவலைப்படாமல் வருத்தப்படாமல் யாருனாலும் இருக்க முடியாது. ஏதோ ஒரு இதனால நம்ம கவலைப்படுவோம், வருத்தப்படுவோம், அதனால தான் நம்மளுக்கு நோய் வருதுங்கிறாங்க. இந்த மனதை நல்லா சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு முத்திரை இருக்குது. அதாவது நம்ம கவலையெல்லாம் துன்பமெல்லாம் மறந்து நம்ம சிரிக்கிறதுக்கு ஒரு முத்திரை இருக்குது. அதுதான் இந்த பங்கஜ முத்திரை. எல்லா நோய்க்கும் ஒரே தீர்வு. அதான் நம்ம மனம் சந்தோஷம் அடைஞ்சால் எல்லா நோயுமே சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. அதுக்கான முத்திரை தான் இந்த பங்கஜ முத்திரை. இந்த முத்திரை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ரெண்டு கையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. சுண்டு விரலும் சுண்டு விரலும் ஒன்றா சேருங்க, கட்டை விரலும் கட்டை விரலும் ஒன்றா சேருங்க. சேர்ந்து இதை நல்லா விரித்து பூ மாதிரி விரித்து வைக்கணும். அப்படியே நம்ம முகத்துக்கு கீழே கொண்டாந்து அப்படி விரித்து எவ்வளோ தூரம் உங்களால் விரிக்க முடியுமோ விரல்லாம் அப்படி விரித்து வைக்கணும். வச்சிங்கன்னா இதுதான் பங்கஜ முத்திரை, தாமரை போன்ற முத்திரை. இதுதான் பங்கஜ முத்திரை. இந்த முத்திரை வந்து நம்மளுக்கு entorpin hormone அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரெயினில் ஒரு ஹார்மோன் இருக்குது, நம்ம தலையில் மூளையில் ஒரு ஹார்மோன் இருக்குது. அந்த எண்டோர்பின் ஹார்மோனை சுரக்க வைக்கும் இந்த முத்திரை. அந்த entorpin hormone தான் நம்ம மனதை சந்தோஷமாக வைக்கக்கூடிய ஹார்மோன் பார்த்திங்கன்னா. அது அந்த ஹார்மோனோட பேரே ஹாப்பி ஹார்மோன் பார்த்திங்கன்னா. இந்த ஹார்மோன் சுரக்கணும்னா, entorpin hormone சுரக்கணும்னா உங்களுக்கு இந்த பங்கஜ முத்திரை நீங்கள் செய்யும் போது அந்த entorpin hormone சுரக்கும். அந்த entorpin hormone சுரக்கலைன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தூக்கம் வராது, ஒழுங்காக தூக்கமே வராது. பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் முழிச்சிட்டு இருப்பாங்க, வருஷக்கணக்கில் முழிச்சிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தூக்கம் படுத்தா கூட என்ன நீங்கள் இப்போ தூக்க மாத்திரை போடுங்க, இல்லை என்ன என்ன காய் அதுக்குரிய வைத்தியம் எல்லாமே பாருங்கள், ஆனால் தூக்கம் வராது. ஏன்னா உங்கள் மனம் வந்து சரியில்லை. இந்த பங்கஜ முத்திரை செய்யும் போது உங்களோட entorpin hormone சுரந்து உங்களுக்கு தூக்கமும் நல்லா வரும். ஒரு ஹாப்பியான மனிதனாக நீங்கள் இருப்பீங்க அந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா. இந்த entorpin hormone வந்து அதனால தான் எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து இந்த முத்திரை அப்படின்னு சொல்கிறோம். இந்த முத்திரை ஒன்று செஞ்சாலே போதும், நம்ம மனம் வந்து நல்லா சந்தோஷமாயிரும். அப்போ நம்மளுக்குரிய நோயெல்லாம் விட்டு போயிடும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். இந்த முத்திரையை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் கையில் வச்சுட்டு உங்கள் முகத்தை உங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உங்கள் முகத்தை பாருங்கள். இந்த முத்திரையை ஒரு 20 நிமிஷம் உங்கள் கையில் வச்சுட்டு அப்புறம் போய் உங்கள் முகத்தை பாருங்கள். அப்படி மலர்ந்த முகத்தோடு இருக்கும், அப்படியே புன்சிரிப்போட ஒரு முகம் உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா உங்கள் முகமே வித்தியாசமாக உங்களுக்கு சிரித்த முகமாக தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த முத்திரையை செஞ்சு நல்லா நீடூடி வாழ வேண்டும். எல்லோரும் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும். நன்றி. வாழ்க வளத்துடன்.